இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கென கொடுத்திருக்கின்ற பணிகளையும் பொறுப்புகளையும் கடமை உணர்வோடு சிறப்புறச் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. கடவுள் நமக்கு கொடுத்த அத்துணை வாய்ப்புகளையும் பயன்படுத்தி நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொள்ளாத நேரத்தில் கண்டிப்பாக கடவுள் நம்மிடம் கணக்கு கேட்பார் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். கடமை உணர்வோடு சரிவர நம் செயல்களை செய்கின்ற போது கடவுளின் அன்புக்கும் மதிப்புக்கும் உரியவர்களாக நாம் மாற முடியும். கடவுளின் அன்பை அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றும் மக்களாக வாழ முடியும். கடவுள் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி கடவுளுக்கு சான்று பகருகிற வகையில் நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இணைந்து பயணிக்க இன்றைய நாளில் இறைவேண்டல் செய்வோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.